ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமைகள்லாம் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறது ஸ்ரீ ஜயமல்லர். இந்த ஜயமல்லர் அப்படிங்கிறவர் ஒரு ராஜா. என்னன்னா ரொம்ப நேர்மையானவர், நீதி நெறி தவறாத ஒரு அரசாட்சி, செங்கோல், ஒரு நல்ல ஒரு அரசாட்சியை ரூல் பண்ணிட்டு இருந்தார். அப்பார்ட் ஃப்ரம் that என்னன்னா ரொம்ப பக்திமானா இருந்தார். சதா சர்வ காலமும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, விட்டல விட்டல விட்டல, இதே தான். ஸோ ஒரு ராஜா வந்து ஒரு நல்ல நீதி நேர்மையோடையும் ஒழுக்கத்தோடையும் நல்ல குணவானாவும் பக்திமானாவும் இருக்கிற போச்சு அவளுடைய மக்கள் அந்த பிரஜைகள் எப்படி இருப்பா, அவளும் ரொம்ப பக்தியோட தான் இருந்தா. யதா ராஜா ததா பிரஜான்னு சொல்கிற மாதிரி இந்த ஜெயமல்லர் வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்துட்டு இருந்தார். எப்போ பாரு வந்து தியானம் பண்ணிகிட்டே இருப்பார், மோன நிஷ்டையில் போயிடுவார். ஆனால் ரூலிங் வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருந்தார். இந்த ஜெயமல்லருக்கு ஒரு சகோதரன், ஒரு பிரதர் இருந்தார், சின்னவர். அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்கிறது, யூஸ்லெஸ் ஃபெலோ தான் அவர். டேலண்டட் கிடையாது, ஒழுக்கம்லாம் ரொம்ப கிடையாது, பக்திமானும் கிடையாது, எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு மூளையை நல்லா யூஸ் பண்ண தெரியாத ஒரு பையனாக இருக்கான் பிரதர், ஜெயமல்லருடைய பிரதர். இந்த ஜெயமல்லருடைய புகழையும் பேரையும் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சில, எப்போதுமே ஒரு நல்லது பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 பேர் ஒரு அவளுக்கு ஒரு கெட்டது பண்ணணுன்னே நினைப்பான் இந்த பொறாமையினால். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர், ஒரு 4 மினிஸ்டர்ஸு எல்லாம் சேர்ந்து இந்த ஜெயமல்லருடைய பிரதர் கிட்டக்க தூபம் போடுற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து என்ன நீ இப்படி பைத்தியக்காரத்தனமாக இருக்க, ஜெயமல்லர் தான் ரூல் பண்ணிட்டு இருக்கார், அதுக்கப்புறம் அவருடைய பிள்ளை, அதுக்கப்புறம் அவருடைய பிள்ளை, இப்படியே தான் அரசாட்சியை போக போகிறது, உனக்கு வந்து அந்த அரசாட்சியை வரப்போகிறது கிடையாது, நீ இப்படியே உட்காண்டிருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு உட்காண்டிருக்க நீயே, அப்படி இப்படின்னு. எப்படி வந்து கைகேயிக்கு மந்த்ரா வந்து ஒரு தூபம் போடுறாளோ அந்த பரதனை வந்து எப்படியாவது கொண்டு வந்தோம். ஆக்சுவலி பார்த்தோன்னா கைகேயி ரொம்ப நல்லவோ, ராமர் கிட்டக்க அவ்வளவு பிரியம் உள்ளவ. ஆனால் இந்த மந்திர போடுற தூபம் தசரதற்கு அப்புறமா ராமர், ராமருக்கு அப்புறமா அவனோட பிள்ளை, இப்படி தான் வரப்போகிறது, உன் பிள்ளைக்கு வந்து அரசாட்சியே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லவே அந்த உள் மனசில் அவளுக்கு ஒரு பயம், அந்த பயம் சார்ந்த அந்த ஒரு வெறுப்பும் வந்துடுறது. அந்த மாதிரி ஒரு தூபம் போடுறா மந்திரம் கூனி. அந்த மாதிரி இவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜெயமல்லருடைய பிரதருக்கு ஒரு தூபம் போடுறா. இவனும் எடுப்பார் கை பிள்ளையா இருக்கான் இல்லையா, அவனும் போய் அவன் அண்ணாட்டக்க போய் சரி, இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு ஜெயமல்லரோட பிரதர் கேட்க, அவன் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இவெல்லாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் 4 பேர்லாம் சொல்கிறா, இந்த மாதிரி நீ வந்து பாகப்பிரிவினை அரசாட்சியை பிரித்து கேளு, உன்னோட ஷேரை நீ கேளு அப்படின்ற மாதிரி. இவன் போகிறான், இந்த பிரதர் போகிறான். அந்த பிரதர் பேர் வந்து அந்த புக்கில் மென்ஷன் பண்ணலை. ஜெயமல்லர் அண்ணா கிட்டக்க போய், அண்ணா இந்த மாதிரி வந்து என்னோடய பாகத்தை பிரித்து கொடுங்க, நான் வந்து தனியாக அரசாட்சி பண்ணிக்கிறேன் அப்படின்னு உடனே இவர் வந்து சொல்கிறார். கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கார் ஜெயமல்லர். அப்போது இவர் சொல்கிறார், அப்பா நான் ஆட்சியை பிரித்து கொடுக்கறதில்ல, என்னோட ஆட்சியை கூட உனக்கு நான் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் இந்த பதவி அப்படிங்கிறது, இந்த அரச பதவி அப்படிங்கிறது ஒரு ஆடம்பரத்துக்காகவோ ஒரு அலங்காரத்துக்காகவோ ஒரு நேம் சேக்குக்காகவோ கொடுக்கப்படக்கூடிய ஒரு பதவி இல்லைப்பா. என்ன எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஜெயமல்லர் சொல்கிறார் தன்னுடைய சகோதரர்கிட்டக்க, இது முள்ளு மேலே இருக்கிற மாதிரி ஒரு பதவி, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி பணத்தை மக்களுக்காக செலவழிக்கணும். எவ்வளோ ஒரு நல்ல எண்ணம் பாருங்க. அந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்குற இப்போ டேக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ரிட்டர்னாக ப்ராப்பர் ரோட்ஸாவோ இல்லை ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராகவோ இல்லாதனால தானே இப்போ நம்மளாம் அவ்வளோ அவஸ்தைப்படுறோம் இல்லையா? ஸோ இந்த சனாதன தர்மத்தை, இந்த இந்து மதத்தை எப்படி அந்த காலத்து ராஜாக்கள்லாம் ஒரு தழைக்க வச்சாங்கிறதுக்கு இது ஒரு பெரிய சாம்பிளாக இருக்குது. அவர் சொல்கிறார், இந்த அரச பதவிங்கிறது ஒரு பெரிய ஒரு பொறுப்புப்பா, மக்கள் கொடுக்குற வரி பணத்தை மக்களுக்கு நல்ல விதமாக செலவு பண்ணணும், அவளுக்கு திருப்பி நாம் கொடுக்கணும், நாம் நல்லதை நினைக்கணும், கடவுள் பக்தியோடு இருக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து நல்லபடியாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள ஒரு உனக்கு எடுத்துக்கக்கூடிய நேரம் வந்துடுது அப்படின்னா நானே உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடுறேன்ப்பா. இப்போ எதுக்கு பாக பிரிவினையெல்லாம் பண்ணணும், எதுக்குப்பா இதெல்லாம் பண்ணணும், நானே என்னோட கிங்டம் ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து கிருஷ்ணர் பக்தியில தான் என்னோட மனசு தழைச்சிருக்கு. ஏதோ உனக்கு இன்னும் பொறுப்பு வரலையேன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீயே வாயை திறந்து கேட்டுவிட்ட. எப்படி ஒரு நல்ல எண்ணம் பாருங்க ஜெயமல்லருக்கு. அப்போது இந்த உனக்கே நான் இந்த கிங்டம் கொடுத்துட்றேன், பாக பிரிவினை எல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு உடனே ஜெயமல்லருக்கு பிரதருக்கு என்ன பேச முடியும், பேசாமல் திரும்பி வந்துடுறான். அதுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போட்டு திட்டுறாங்க, பைத்தியம் மாட்டேன் நீ மண்டையை மண்டையை ஆட்டின்னு வந்துடுற, நீ இப்படியே இருந்தேன்னா அவ்வளோதான் அப்படின்னு இவரை மறுபடியும் இவரை தூபம் போடுறான். என்ன நடக்கிறது நாளை தொடர்ந்துல நம்ம பார்க்கலாமா?